அனைவருக்கும் வணக்கம். பாவக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். பாருங்கள், பாவக்காய் வந்து அரை கேஜி கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, வெங்காயம், இது பார்த்திங்கன்னா இடித்த பூண்டு, தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தனி மிளகாய் தூள் வீட்டு மிளகாய் சாம்பார் தூள் எடுத்துருக்கோம். கொத்தமல்லி, உப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. இதை வச்சு லாஸ்ட் வந்து எலுமிச்சை பழம் சேர்க்க போகிறோம். புளியெலாம் ஊற்ற கிடையாது, நீங்கள் எலுமிச்சை பழம் தான் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இந்த பாவக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நம்ம புளியெலாம் ஊற்றலைங்க. புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழம் ஒரு ரெண்டு வந்து இந்த சாறு விட போகிறோம். ஓகேங்களா? இது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஓகே, பாவக்காய் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இது கூட வந்து நம்ம சால்ட்டு வந்து போட்டுடலாம். நம்ம உப்பு தூள் வந்து நம்ம எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ போட்டுடலாம். போட்டு இது கூட ஃப்ரை பண்ணிடலாம். கூட ஃப்ரை பண்ணும்போது அந்த உப்புலாம் கரெக்டாக இழுத்துக்கும். அப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? ஓரளவுக்கு உங்களால் உங்களுக்கு எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வேணுமா, மொறு மொறுன்னு இல்லை லேசாக வெந்தால் போதுமா, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஓகேங்களா? நம்ம இந்த எலுமிச்சை பழம்லாம் போட்டு நல்லா கரெக்டாக செய்ய போகிறோம். இந்த கசப்பு தன்மையே வந்து தெரியாது. பாவக்காய் மாதிரியே தான் டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். பாவக்காயோட கசப்பே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இந்த பிபிக்கு, சுகருக்கு இன்னும் பலவிதமான நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. இந்த பாவக்காய் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். பாவக்காய் வந்து பாருங்க, நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிடும். உப்பு மட்டும் தான் போடுறோம் இப்போதைக்கு. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இன்னும் நல்லா ஃப்ரை ஆகணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். பச்சை கலர் அப்படியே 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 இருக்குது. இந்த பச்சை கலர் மாறுற அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனால் தான் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தாளிச்சிடலாம். ஓகேங்களா? பாவக்காய் பாருங்க, நல்லா க்ளீனாக அந்த எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. கடுகு கலப்பு, வெங்காயம், இடித்த பூண்டு, தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, எலுமிச்சை பழம். நீங்கள் புளி ஊற்றலாங்க, எலுமிச்சை பழம் போட்டு வேறு விதமான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றி பாவக்காய் அந்த ஃப்ரை பண்ண வானலில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகுது. கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டாச்சுங்க. கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடுகு பொரிஞ்சிங்க. இடித்த பூண்டு போடலாம். இடித்த பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்தது வெங்காயம் போடலாம். பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்தால் போடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இதையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது லைட்டாக ஃப்ரை ஆனோடனே பாவக்காய் சேர்த்துக்கலாம்.
வந்து பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போடாச்சு. பாவக்காய் ஃப்ரை பண்ணி போச்சு. பாவக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. தண்ணியெலாம் ஊற்றலைங்க, தண்ணியே தேவையில்லை இருக்குது. தண்ணி இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நல்லா ஃப்ரை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போது நம்ம மிளகாத்தூள் ஒரே ஒரு டீஸ்பூன் வீட்டு மிளகாய் சாம்பார் தூள். இது வந்து எல்லாத்துக்குமே சேர்க்கலாம். சாம்பார் தூள் நல்லாயிருக்கும், அதுதான் சேர்த்துருக்கோம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துடலாம். எலுமிச்சம்பழம் வந்து விதையெல்லாம் நீக்கியாச்சுங்க, விதையை நீக்கியாச்சு. ஒரு பழம் சேர்த்துங்க. ஒரு பழம் சேர்த்துட்டு பத்தலை அப்படின்னு புளி சாப்பிட்டு பார்த்துட்டு புளிப்பு பத்தலை அப்படின்னா இன்னொரு பழம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்படியே ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா கலக்கிட்டு அந்த உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் புளி பத்தலைன்னா எலுமிச்சம்பழம் அப்படி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? புளி பத்தலைன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் சூப்பராக. அவ்வளோதாங்க, பாவக்காய் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு அருமையாக. ஓகேங்களா? உப்பு, காரம், புளி மூணு கரெக்டான முறையில் போட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்கோம். அப்படியே மதிய சாப்பாடு சாப்பிட்டலாம். ஓகேங்களா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு காரம் செக் பண்ணுங்கள், மூணுமே கரெக்டாக அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கசப்பு தன்மையே கிடையாதுங்க, இல்லாத அளவுக்கு சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. வீட்டில் பாவக்காய் இருந்தால் நீங்களே இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துடலாம். இவ்வளோ தாங்க பாவக்காய் ஃப்ரை சூப்பராக அருமையாக ரெடி பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். Okay guys.